வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணியில் மீட்கப்பட்ட கைக்குழந்தையின் எண்பு தொகுதி, செருப்புடனும் எண்பு தொகுதியொன்று மீட்பு. சம்பூரில் ஆரம்பிக்கப்படவுள்ள அகழ்வு பணி இராணுவ முன்னணியில் நடைபெறும் எனவும் அறிவிப்பு. இலங்கைக்கு மூன்று நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் சந்திப்புகள். அன்புமணி கூட்டும் பொதுக்குழுவுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் ராமதாஸ் முறையீடு, தொடரும் அதிகார மோதல். காசாவில் பசி பட்டினியை தடுக்க தினமும் நிவாரண உதவிகள் வழங்க ஐநா கோரிக்கை, அதிகரிக்கும் பட்டினி சாவுகள். இனி விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நேற்றைய தினம் புதன்கிழமை சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதி செருப்புடன் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியொன்றும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இடுப்பில் தாயம் ஒன்றுடன் எலும்புக்கூட்டு தொகுதியொன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக நாற்பத்தொரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுவர்கள், சிசுக்கள் உள்ளிட்ட நூற்று முப்பத்து மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் நூற்று நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித புதைகுழிகளிலிருந்து நேற்றைய தினம் புதன்கிழமை புதிதாக ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் மூன்று முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செருப்புடன் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியொன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இடுப்பில் தாயம் ஒன்றுடன் எலும்புக்கூட்டு தொகுதியொன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செருப்பு, தாயம், காசு உள்ளிட்ட சான்று பொருட்கள் புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட நிலையில் அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் கடந்த பதினாறு நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் அறுபத்தெட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் முப்பத்தி இரண்டாவது நாளாக குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த பதினேழு நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்றைய தினம் வரையில் அறுபத்தெட்டு எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக நாற்பத்தொரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் நூற்று முப்பத்து மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் நூற்று நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினத்துடன் அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினான்காம் திகதி குறித்த வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. அன்றைய தினம் ஸ்கேன் அறிக்கை மற்றும் மண் பரிசோதனை அறிக்கை என்பவை சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி அளவில் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலையின் சம்பூரில் மனித எலும்பு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட காணியில் தொடர்ந்து அகழ்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என மூதூர் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மனித எலும்பு எச்சங்கள் காணப்பட்ட சம்பூர் காணியில் மேலும் மனித எலும்பு கூடுகள் மற்றும் எச்சங்கள் உள்ளனவா என்பதை அறிய அகழ்வுகள் இராணுவ முன்னிலையில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு பிராந்திய ராணுவ கட்டளை தளபதியின் ஆலோசனையை பெற்று ராணுவ பாதுகாப்பு ஆளணியின் உதவியுடன் அகழ்வு நடத்தப்பட வேண்டும் என மூதூர் நீதவான் தஸ்னீம் பௌசான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் வழக்கு விசாரணையை எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி தொடர்ந்தும் நடத்துவது என்றும் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதுவரை அங்கு கண்டெடுக்கப்பட்ட மூன்று எலும்புக்கூடுகளில் ஒன்று இருபத்தைந்து வயதிற்கு குறைந்த ஆண் ஒருவருடையது என்றும் மற்றையது இருபத்தைந்திற்கும் நாற்பது வயதிற்கும் இடைப்பட்டவருடையது, அடுத்தது நாற்பதிற்கும் அறுபது வயதிற்கும் இடைப்பட்ட ஒருவருடையது என்றும் வழக்கின் போது மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி அறிக்கை சமர்ப்பித்துள்ளார். அத்துடன் சட்ட வைத்திய அதிகாரி புதைகுழியிடம் மயானம் என்பதற்கு இதுவரை ஆதாரங்கள் முன்வைக்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஒன்றிற்கு மேற்பட்ட எலும்பு எச்சங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. எச்சங்களுக்குரியவர்கள் இயற்கையாக மரணமடைந்தார்களா அல்லது ஏதேனும் குற்றச்செயல்கள் மூலம் மரணம் நிகழ்ந்ததா என்பதை கண்டறிய மேலும் ஆய்வுகள் செய்யப்பட வேண்டும் என கூறினார். காணி அரசு காணியாக உள்ள போதும் இங்கு ஒரு மயானம் இருந்ததற்குரிய ஆதாரங்கள் ஏதும் இல்லை என்று தொல்பொருள் திணைக்களம் பிரதேச செயலக செயலாளர் மற்றும் பிரதேச சபை செயலாளர் ஆகியோரால் அறிக்கை முன்வைக்கப்பட்டது. அறிக்கைகளை ஆராய்ந்த பின்னரே நீதிமன்ற அகழ்வு செய்யப்பட வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மோஸ்டின் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மொஸ்டின் நேற்றைய தினம் மாலை மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். சமந்தா ஜோய் மோஸ்டின் உள்ளிட்ட குழுவினரை வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் கட்டுநாயக்கவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வரவேற்றார். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். இந்த சந்திப்பில் ஆஸ்திரேலியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் பலப்படுத்தவும் இரு நாடுகளின் பரஸ்பர பயன் தரும் தற்போதுள்ள ஒத்துழைப்பு துறைகளை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்து ஆராயப்படவும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமந்தா ஜோய் மோஸ்டின் நாட்டில் தங்கியிருக்கும் காலத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு விஜயம் செய்யவுள்ளதுடன் பண்டாரகம, மிரிச மற்றும் வெலிகம போன்ற பகுதிகளில் ஆஸ்திரேலியாவின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படும் பல திட்டங்களை கண்காணிக்கவும் உள்ளார். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் கனிய மணல் அகழ்விற்கு எதிராக போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் விதமாக திருகோணமலையிலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்கு மேலாக ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பல்தேசிய நிறுவனம் ஒன்று இல்மனைட் மணல் அகழ முயற்சித்து வருவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இல்மனைட் மணல் அகழப்பட்டால் அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் மன்னார் மாவட்டத்தின் வாழ்நிலங்களுக்குள் கடல் நீர் உட்புகுந்து மக்களின் வாழ்விடங்களையும் பூர்வீக நிலங்களையும் அழித்துவிடும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த அழிவை தடுக்கவும் தமது பூர்வீக நிலங்களையும் மக்களின் இருப்பையும் பாதுகாக்கவும் கருநிலம் பாதுகாப்பு என்ற கருப்பொருளுடன் மக்கள் விழிப்புணர்வு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இருப்பினும் இரவு வேளையில் மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றாலை மின்கோபுர பாகங்களுடன் காணப்பட்ட வாகனங்கள் மக்களின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினரின் பாதுகாப்புடன் மன்னார் நகரை சென்றடைந்துள்ளது. இவ்வாறான நிலையில் மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் இல்மனைட்டு கனிய மணல் அகழ்விற்கு எதிராக மக்கள் எழுச்சி கருநிலம் போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் விதமாக திருகோணமலையில் நேற்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை பிரதான கடற்கரை முன்றலில் இடம்பெற்ற குறித்த கவனஈர்ப்பை தளம் சூழலியல் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது நிலமிழந்தால் எங்கள் பலனிழப்போம், நீங்கள் அகழ்வது மணல் மட்டுமல்ல எங்களது வாழ்க்கை உள்ளிட்ட பல வாசகங்களை ஏந்தியவாறு பலர் இணைந்து கவனஈர்ப்பை முன்னெடுத்தனர். வவுனியா இளைஞர்கள் ஒற்றுமையாக முன்னோக்கி பயணிக்கின்றார்கள் என்பதை வலியுறுத்தி வவுனியாவில் விழிப்புணர்வு நடைபவனி ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. வவுனியா இளைஞர் சேவைகள் சம்மேளனம் குறித்த நடைபவனியை ஏற்பாடு செய்திருந்தனர். குறித்த நடைபவனியானது வவுனியா தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற அலுவலகத்தில் ஆரம்பமாகி கண்டி பிரதான வீதியினூடாக வவுனியா புதிய பேருந்து நிலையத்தில் நிறைவு பெற்றிருந்தது. பெருமளவான இளைஞர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் காப்போம் இயற்கையையும் எதிர்காலத்தையும், இளைஞர் கழகம் ஒற்றுமையுடன் முன்னோக்கி போன்ற பல்வேறு பதாதைகளை தாங்கியவாறு இவ்நடைபவனி இடம்பெற்றிருந்தது. இதன்போது மாகாண இளைஞர் சேவைகள் பணிப்பாளர், வவுனியா மாவட்ட பணிப்பாளர் உட்பட்ட இளைஞர் சேவைகள் மன்ற உத்தியோகத்தர்கள், சம்மேளன தலைவர்கள் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் பத்தொன்பது பேருக்கு எதிராக நேற்றைய தினம் வழக்கு விசாரணை இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் கலந்து கொண்ட மல்லாவி வர்த்தகர்கள், மல்லாவி இளைஞர்கள் உட்பட்ட பத்தொன்பது பேருக்கு மாங்குளம் நீதிமன்றால் அழைப்பாணை வழங்கப்பட்ட நிலையில் குறித்த வழக்கு விசாரணைகள் மாங்குளம் நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்றுள்ளது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை போராட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இரண்டாம் மாதம் மூன்றாம் திகதியன்று கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் பொத்துவிலிருந்து யாழ்ப்பாணம் மாவட்டம் பொலிகண்டியை நோக்கிய பேரணியாக நடைபெற்றது. குறித்த பேரணி மல்லாவி பகுதியில் வருகை தரும்போது வர்த்தகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இளைஞர்கள் முதலானவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்த மல்லாவி பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது பேர் மீது மல்லாவி காவல்துறையினரால் மாங்குளம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு நேற்றைய தினம் மாங்குளம் நீதிமன்றில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கில் இது ஒரு அமைதியான பேரணி, பொத்துவிலிருந்து பொலிகண்டி வரையான குறித்த போராட்டம் தமிழ் தேசிய இனத்தினுடைய அரசியல் உரிமைகளை வெளிப்படுத்தி நடத்தப்பட்ட மற்றும் அமைதி வழியில் இடம்பெற்ற பேரணி என்று எதிராளிகள் சார்பில் விண்ணப்பத்தினை மன்றுக்கு சட்டத்தரணிகள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த வழக்கானது எதிர்வரும் ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளுக்காக வருகை தந்த நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு இலங்கையர்கள் பல்வேறு காரணங்களால் உயிரிழந்துள்ளதாக Sri Lanka வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு அமைவாக முன்வைக்கப்பட்ட தகவல் கோரிக்கைகளுக்கு அமைய இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் மூவாயிரத்து நூற்று எழுபத்தொன்பது ஆண்களும் ஆயிரத்து அறுநூற்று பதினைந்து பெண்களும் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்கு வருகை தந்த அதிகமானோர் இயற்கை மரணம் எய்தியுள்ளனர். இவ்வாறு குறித்த காலப்பகுதியில் மூவாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். நீரில் மூழ்கி நானூற்று இருபத்தெட்டு பேரும், வீதி விபத்துகளால் நானூற்று நாற்பத்தி ஆறு பேரும், முன்னூற்று எழுபத்தேழு பேர் உயிரை மாய்த்தும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அறுபத்தொரு இலங்கையர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் கொழும்பு, காலி, ஹம்பகா, கண்டி, களுத்துறை, குருநாகல் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர்களில் மூவாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு பேரின் உடல்கள் இலங்கைக்கு எடுத்துச் செல்வதற்கு தொன்னூற்று இரண்டு தசம் எட்டு மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும், இருநூற்று இருபத்தி நான்கு உடல்களை அந்நாடுகளிலேயே நல்லடக்கம் செய்வதற்காகவும் போக்குவரத்துக்கும் தொன்னூற்றி எட்டு தசம் இரண்டு ஆறு பில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும் பணியகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்து பத்து ஜனவரி முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் வரையான காலப்பகுதியில் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கு சென்று நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்த எழுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று பதினெட்டு பேர் அந்நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அன்புமணி கூட்டும் பொதுக்குழுவுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் ராமதாஸ் மனு தாக்கல் செய்துள்ளார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், அவரது மகன் டாக்டர் அன்புமணி இடையே கட்சி அதிகாரம் யாருக்கு என்பது தொடர்பாக ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீடித்து வருகின்றது. இருதரப்பினரும் பொதுக்குழுவை கூட்டப்போவதாக அறிவித்துள்ளனர். இதன் மூலம் பாமகவை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. இந்த நிலையில் பாமகவின் தலைமை அலுவலகம் ஒன்று அன்புமணி அலுவலகத்தின் முகவரியை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்தது. இது ராமதாஸ் தரப்பிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து ராமதாஸ் எதிர்வரும் பதினேழாம் தேதி பட்டானூரில் பாமக பொதுக்குழு கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். ராமதாசுக்கு போட்டியாக எதிர்வரும் ஒன்பதாம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடக்கும் என அன்புமணி தரப்பை சேர்ந்த வடிவேல் ராவணன் அறிவித்துள்ளார். இருவரும் பொதுக்குழுவை அறிவித்ததால் பாமகவினர் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாமக பொதுக்குழுவை அன்புமணி கூட்டுவதற்கு எதிராக பாமக நிறுவனர் ராமதாஸ் தரப்பு வழக்கு தொடர்ந்துள்ளது. ராமதாஸ் நியமித்த பாமக மாநில பொதுச் செயலாளர் முரளி சங்கர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் தன்னை தானே தலைவர் என்று சொல்லி செயல்படுகின்றார் அன்புமணி, அவரின் தலைவர் பதவிக்காலம் கடந்த மே மாதத்துடன் முடிவடைந்து விட்டது எனவும் பொதுக்குழுவை கூட்டுவதற்கு கட்சி நிறுவனருக்கே அதிகாரம் உள்ளது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே மாமல்லபுரத்தில் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி நடக்கும் பாமகவின் பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முரளி சங்கர் தொடர்ந்த வழக்கு விரைவில் உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது.
காசா மக்களுக்கு பெருமளவில் நிவாரண உதவிகளை வழங்குமாறும் அங்குள்ள பாலஸ்தீனியர்கள் பட்டினி கிடந்து இறப்பதை தடுக்க தினமும் உதவிப் பொருட்கள் தங்கு தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யுமாறும் ஐக்கிய நாடுகள் உலக உணவு திட்டம் வலியுறுத்தியுள்ளது. இஸ்ரேலின் போரின் போது காசாவின் பட்டினி காரணமாக இறந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று தொன்னூற்று மூன்றாக உயர்ந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் பசி தொடர்பாக ஐந்து புதிய இறப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. போரின் காரணமாக அங்கு உணவுப் பொருட்களுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவி வருவதால் பஞ்ச நிலைமை ஏற்பட்டுள்ளதாக உலக உணவு திட்டமும் பிற மனிதாபிமான அமைப்புகளும் தொடர்ந்து எச்சரித்து வருகின்றன. இந்த உயிரிழப்புகளில் பெரும்பாலானவை குழந்தைகள் என்றும் சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. பாதுகாப்பான மற்றும் சீரான முறையில் உதவிப் பொருட்களை விநியோகிக்க வேண்டியதன் அவசியத்தையும் இந்த அமைப்புகள் வலியுறுத்தி வருகின்றன. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். செம்மணியில் மீட்கப்பட்ட கைக்குழந்தையின் என்பு தொகுதி, செருப்புடனும் என்பு தொகுதியொன்று மீட்பு. சம்பூரில் ஆரம்பிக்கப்படவுள்ள அகழ்வு பணி இராணுவ முன்னணியில் நடைபெறும் எனவும் அறிவிப்பு. இலங்கைக்கு மூன்று நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் சந்திப்புகள். அன்புமணி கூட்டும் பொதுக்குழுவுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் ராமதாஸ் முறையீடு, தொடரும் அதிகார மோதல். காசாவில் பசி பட்டினியை தடுக்க தினமும் நிவாரண உதவிகள் வழங்க ஐநா கோரிக்கை, அதிகரிக்கும் பட்டினி சாவுகள். இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.